திரும்பவும் வந்து ஒரு லவ் ப்ரோமோ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் அண்ட் விஜய் பார்வதி நேற்றிருந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அரோரா வந்து அப்படியே வந்து நீ போம்மா, நீ வந்து இடையில வராத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி விட்டாங்க. ஸோ அரோராவும் வந்து நான் இனிமேல் உங்கள் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரோமோவை வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போது வீட்டுக்குள்ளே வந்து சும்மா வந்து ஒரு கேரக்டர் மாதிரி வந்து பண்ணி அவங்க ரெண்டு பேரும் அதை பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீனும் விஜய் பார்வதியும் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கம்ருதீன் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சும்மா டைலாக் பேசிட்டு செம்மையாக ஃபன் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்போது அந்த ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி சுத்தமாக கண்டென்ட்டே இல்லை போல். ஸோ இதுதான் வந்து கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சீசன்லேயும் இல்லாத அளவுக்கு அந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வருது. ஸோ ஃபர்ஸ்ட் எஃப்ஜே ஆதிரைன்னு போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எஃப்ஜே வியானா, இந்த சைடு வந்து அரோராவும் கம்ருதீன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விஜே பார்வதி கம்ருதீன். ஸோ இந்த மாதிரி பல காதல் கதைகள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே உருவாகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தனால இப்போ அவங்களே வந்து இறங்கிட்டாங்க. ப்ரோமோவே வந்து அதுக்கு போட்டு. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? இது வந்து நீடிக்குமா இனிமேலாவது, இல்லை திரும்பவும் சண்டை போட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.